வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு night dinner இருக்குல்ல, இந்த பையன் வந்து பரோட்டா தான் வேணும் அப்படின்னு அடம் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம்
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ஒன்று வேணும், ஒரு தடவை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி. சரி, இந்த மாசத்துக்கு லாஸ்ட் முடிய போகுதுல்ல, அதனால பரோட்டா வாங்கிட்டு 2 பரோட்டா, ஒரு பரோட்டா 20 ரூபாவாம். அப்ப 2 40 ரூபா. நான் 4 வேணும்னு கேட்டுட்டேன். ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. 80 ரூபா எனக்கு 2 போதும், நீ வச்சுக்கோ மீதி 2 அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு அப்புறமா அத்தோ குழம்பு வாங்கியிருக்கோம். இப்போ பவுலில் ஊற்றிக்கிடலாம்.
ம்
அது ஒரு அத்தோவுக்கு ஒரு இது எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் நானாக வாங்கினேன், அது 20 ரூபா. முட்டை மசாலா 30 ரூபா இந்த 2 முட்டை.
<laughs>
இது 65 ரூபா அத்தோ.
என்ன ரேட்டு அத்தோ? நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னு வைங்க ஆன்லைன்ல, சொமேட்டோ அதுலலாம்
இப்போ இதை எவ்வளோ வரும்? அதை விட ஜாஸ்தி.
180, 200 இந்த மாதிரி விற்கிறாங்க அநியாயமா.
ஐயோ ஐயோ, அப்ப இது பரவாயில்லல்ல. அப்படி நடந்து பொடி நடையா போய் வாங்கிட்டு வந்தா பரவாயில்லல்ல.
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, நான் அப்ப பரவாயில்லாம வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்கெல்லாம் எப்படிலாம் வாங்கி சாப்பிடுவீங்க?
அத்தோலாம் சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
யார் யாரெல்லாம் அத்தோ சாப்பிடுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம் கமெண்ட்ஸ்ல.
ம்
இப்ப பிரிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும் போட்டு.
ஓகே.
கவர் பிரிக்கிறேன். அவருக்கு பசி எடுத்துருச்சு, அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
சால்வி, என்ன சாப்பிட்றீங்க?
அதான் சாப்பிடுறேன்.
என்ன பரோட்டா?
பரோட்டா.
சால்விக்கு ரொம்ப பிடிச்சது பரோட்டா. நல்லா ஆமா, பாருங்க, நல்லா ஊற வச்சு குழம்பு ஃபுல்லா ஊத்தி
மந்த்லி ஒன்ஸ் வேணும்னு வேற அவரு. பரோட்டா நல்லா குழம்பு ஊத்தி இன்னைக்கு வேணும்ன்ட்டு. அதான்
ஒரு பேக்கெட் குழம்பு.
இதை மட்டும்தான் இவரா எடுத்து சாப்பிட்றது.
ஆமா, சோறு சாப்பிட்டா அவ்வளோ கஷ்டமா இருக்குது, சோறு ஊட்டணுமா இவருக்கு.
மற்றதெல்லாம் ஊட்டுங்க. ஆ ஊட்டணும் ஊட்டணும்.
யாரோ என்னை சொன்னாங்க, அவன் வந்து +2 காலேஜ்லாம் போற வரைக்கும் நீங்க ஊட்டுங்க அப்படின்ற மாதிரி. அப்படிதான் கேட்கறான் அவன். அவ்வளவுதான், தண்ணி தாகம் எடுத்துருச்சு.
அத்தோ பிரிச்சாச்சு.
இதை பார்த்தீங்களா?
இதுதான் குவான்டிட்டி, இவ்வளோதான் குவான்டிட்டி இருக்கு.
நான் குழம்பு சாப்பிட போறேன்.
பரவாயில்ல, நாங்கள் வந்து நானும் அம்மாவும் சேர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு தான் இது.
இருக்கு, பரவாயில்ல.
போதும் இது.
இப்போ நான் எல்லாருக்கும் ஆளுக்கு பிரிச்சிடுறேன். நானு
இங்கே பார்த்தீங்களா?
என்ன நீ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிப்பேன்னு பார்த்தா வச்சுக்கிட்டு இருக்க. சீக்கிரம் முடி முடி முடி, போதும், எடுத்தாச்சு.
வீடியோ எடுக்கணும்ல,
சொல்றத பாரு.
இதை காட்டுங்க.
அவர் நல்லா நீளமா நூடுல்ஸ் எடுத்து சாப்பிடுவார், வெறும் நூடுல்ஸ். இது உள்ள இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டார்.
அதில் அந்த கேபேஜ் எல்லாம் நிறைய வேற போட்டு வச்சிருப்பாங்க.
பேஜோவை இதில் போட்டு பிணைஞ்சிருக்கிறாங்க.
ம்
நான் இன்னைக்கு சரி பேஜோவோடய வாங்குவோம் குழம்புல, அதுக்கு தான் நிறைய குழம்பு வாங்கினேன், எக்ஸ்ட்ரா குழம்பு ஊற வச்சு சாப்பிடலாம்.
அப்படியா? சரி சரி.
நீ கேட்டியே அன்னைக்கு.
ஆமாம், வெறும் அத்தோ விட அதில் கொஞ்சம் பேஜாவையும் போட்டு பிணைஞ்சா நல்லா இருக்கும்.
நிறையா தான் இருக்குல்லம்மா.
நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. ஆமாம்.
பரவாயில்ல. என்ன கோஸ் நிறையா இருக்கும் ஒரு சிலர். இன்னைக்கு பரவாயில்ல, கோஸ் கம்மியாக தான் தெரியுது எனக்கு.
ம் ம்
இந்தா உனக்கு
வலிச்சு
நீங்கள் போடுங்க, எனக்கு கொஞ்சமாக போதும்.
ஸ்பூன் தான் பத்தலை.
குழம்பு.
அவ்வளோதான், போட்டாச்சு எல்லாத்துலேயும்.
இப்போ இந்த குழம்ப நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஆடாத அப்படியே குழம்பு நிறையா ஊற்றி சுட சுட.
ஆ, மீன் மாதிரி இருக்கு.
சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
கொஞ்சம் கையில் விட்டுங்க.
ஐயோ சூடுறா, இன்னொரு குழம்பு இருக்கு.
இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
மூணு பவுலுக்கு மூணு பிளேட், மூணு இது.
இந்த மாதிரி இப்போ ஊற்றிட்டு இந்த மாதிரி கடையிலலாம் இப்படி தான் கொடுப்பாங்க.
ம்.
பவுலில் நல்லா நிறைய போட்டு அப்படி கொடுப்பாங்க. இது கொஞ்ச நேரம் இப்போ கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணும்.
சேர் உடஞ்சிராம. ஆ,
அந்த பேஜெல்லாம் ஊறுற மாதிரி அப்படியே எடுத்து
ஊறவே
முட்டை மசாலா ரெடியாக இருக்கு எனக்காக வெயிட்டிங்க.
ஒரே வாழை போடுவாங்க.
ஒரே வாயில் சாப்பிட்றணும்.
இதை கூட நாங்கள் ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம்.
ஆ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம் கொஞ்சம் ரொம்ப நாள் முன்னாடி இல்லை.
ம்
சாலியும் என்னை பார்த்து கற்றுக்கிட்டான். என்ன டார்லிங், நீயும் சாப்பிடுவே தானே?
உள்ள ஏதோ போட்டிருக்காங்க வேற. நான்
என்ன காரம், என்ன காரம், நீ தானே மொத்த குழம்பையும் ஊற்றுங்க அப்படின்ட்டான்.
ம்
கொஞ்சம் வச்சிடலாம்டா, காரமாக இருக்காண்டான்னா கேட்கல, ஃபுல்லாக ஊற்றுங்கம்மான்ட்டான்.
ம் வாங்கிட்டு வரையில என்ன பண்ணான் தெரியுமா, அப்படியே ஒரே பாக்கெட்டை ஃபுல்லாக அப்படியே ஊற்றி அப்படியே பெனஞ்சு அப்படியே ஒரே அடியே அடிக்கணும்னு இருந்தான். அடிச்சுட்டான்.
நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு.
ம்.
யார்கிட்ட கேக்குறீங்க?
அம்மாட்ட கேட்டேன், எங்கள் அம்மாட்ட. நீயும் சொல்லு, பரோட்டா எப்படி இருக்கு டேஸ்ட்டுன்னு.
பரோட்டா
அப்படி தூள் அப்படிதானே.
நாக்கெல்லாம் ஒரு மாதிரி, வாய்க்குள்ள ஏதோ வெடி இருக்க மாதிரி,
என்னென்ன சொல்கிறான் பாரு.
உள்ள வந்து ஒரு போராட்டம் நடக்கிற மாதிரி, நாக்கெல்லாம் எரியுது, மூக்கெல்லாம் புகைலாம் வர மாதிரி இருக்கு, மண்டெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ. அப்ப வேண்டாமா? அப்ப கொடுத்துரு.
வேணும் வேணும்.
வேணுமா?
வேணும்.
சாப்பிடு.
இந்த பாத்தீங்களா,
சோப்பு எப்ப குடுப்பான்னு காத்துக்கிட்டு இருக்கு போல கொஞ்சோண்டு பரோட்டா.
எனக்கு பிடிக்கும் பரோட்டா.
இங்க பாதி குழம்பு புளிக்கணும்.
இப்போ 4 பரோட்டா வாங்கிட்டு வந்தா இந்த அத்தை வந்து காலி ஆகாது.
சரி, சாப்பிடு சாப்பிடு. ஆமா
ஆமா, அது அப்படியே கிடக்கும்.
நான் கரெக்டாக தான் வாங்கிட்டு வந்தேன்ல, கம்மியாகவே அழகா
ஆமா.
ஆமா,
நம்ம 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வாங்கினேன். இருந்தால் வேஸ்ட் ஆயிரும்.
இன்னும் எனக்கு ஒரு தம்பி இருந்தா 4 பேர் சாப்பிட்றலாம்.
ம்.
காய்ஸ், இப்போ எல்லாம் குட்டி குட்டியா இருக்குல்ல, இதை அப்படியே வலிச்சு நல்லா உருண்டை போட்டு போட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாதிரி போட்டு வலிச்சு வலிச்சு இதை வச்சுட்டு ஓரத்தில் ஒரு ஏ போட்டு
சீக்கிரம். என்ன ஒரே வாயில போடுறானா? அங்க சைடுல ஏன் கொஞ்சம் வச்ச? இதெல்லாம் பண்ணல.
ஒரே வாயில போடுறேன்னு சொன்னாமா, அதை ஏன் சைட்ல வச்ச?
நல்லா போட்ட போ.
நான் காட்டுவேன். நீ சீட்டிங் பண்ற, நான் காட்டுவேன்.
அவர் வாயில போகுமா? எல்லாம் நல்லா போகுமே.
போயிடுமே நல்லா.
ம்.
அவ்வளோதான், இங்க எல்லாம் ரெடியா இருக்கு. முட்டை மசாலா, அத்தோ குழம்பு.
எங்கள் அம்மா
அத்தோ குழம்புல என்ன இருக்கு?
அதுக்குள்ள ஒன்றும்
வாழைத்தண்டு நிறையா இருக்கும்.
வாழைத்தண்டு நிறையா இருக்கும்.
போட்டு எடுத்துட்டியா?
உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வாழைத்தண்டு சாப்பிட்றது.
முட்டை மசாலா சாப்பிட்லாம். நானும் சோப்பியும் ஒன்று ஒன்று, எனக்கு ஒன்று சோஃபிக்கு ஒன்று.
ஆ ஓகே, சால்வி வேண்டான்ட்டான்.
அப்படியே சாப்பிட்லாமா?
ஆ நீங்க பாதி பாதியா
நான் ஒரு பாதி பாதியாக சாப்பிட்றேன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் இதெல்லாம் சாப்பிடணும்னா எப்படின்னா, அதனால இப்படி பாதி பாதியா.
முழுசா சாப்பிட்டா கொஞ்சம் அடைக்கும்.
நல்லா இருக்கு எல்லாமே, மசாலாலாம் நிறையா இருக்கு.
நான் முழுசா சாப்பிட்ருவேன்.
ம்
நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த முட்டை மசாலா. ரெண்டு மூணு வாட்டி கேட்டுட்டேன்ப்பா. எங்க அம்மா 15 ரூபா சொல்றா ஒரு முட்டையை, நான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு.
ம்
ஒரு வழியா இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ ரேட் போட்டு விற்கிறாங்க பாருங்கம்மா. 5 ருபீஸ் தானேம்மா அந்த முட்டை?
6 இப்போ
6 ருபீஸ் முட்டை, 10 ருபீஸ், 9 ருபீஸ் எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா இந்த மசாலாவுக்கு வேக வைக்கிறதுக்கு.
அதுக்கெல்லாமா பொட்டலம் கட்டி கொடுக்கறதுக்கு
ம் ம் எல்லாத்துக்கும் சேர்த்து காசு, அவ்வளோதான். இந்த முட்டையை நம்ம அப்படியே என்ன பண்ணணும், இப்படி போட்டு நல்லா கொத்திட்டு, இப்படி கொத்திக்கிட்டு, இது சோஃபியாது, இந்த குழம்பு கொஞ்சம் அப்படியே ஊற்றிக்கிட்டு
கொத்திட்டு பார்த்துப்பா பார்த்துப்பா.
அப்படியே இந்த வாழைத்தண்டெல்லாம் கொஞ்சம் போட்டு அதோட சேர்த்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து கடையில் உட்காந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க. சாப்பிடுவோம். கடைக்கு போனோம்னா அத்தோ கடைக்கு போய் உட்காந்து இந்த மாதிரி பவுலில் ஊற்றி அப்பப்போ கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க, பேஜை போட்டு ஒரு தடவை குழம்பு, முட்டை போட்டு ஒரு தடவை குழம்பு
ம் ம் அத்தோ போட்டு ஒரு தடவை குழம்பு.
குழம்பு, வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான் வீட்டுக்கு. நல்லா வருவாங்க. அப்போ உள்ள ஆம்பளை பிள்ளைங்களாம் இல்லை, நல்லா சாப்பிடுவாங்க இதெல்லாம் எங்கள் வீட்டிலலாம்.
ம் என் ஃப்ரெண்ட்ஸு கூட்டிகிட்டு போவாளுங்க வந்தா.
ம்.
மோனா பவானி எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஆளுக்கு ஒரு அத்தோ முழுசா சாப்பிடுவாளுங்க, அசராம சாப்பிட்டு முடிப்பாளுங்க.
நீ என்ன பண்ணுவ?
நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சேன்.
ம், நீ வைக்கதான்.
அதனால தான் மண்டை வலி வந்து உட்காந்துருக்கேன், ஒழுங்கா சாப்பிடாம.
ஆமா,
எல்லாரும் ஒழுங்கா சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்கங்க.
செம்மையா இருக்கு.
சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்,
இதுதான் innaiku namma veetu dinner. சூப்பரா சாப்பிட்டாச்சு.
night dinner முடிஞ்சு போச்சு. வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே இறங்காது.
நாளைக்கு என்னன்னு நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கே.
பாய்.
வந்துட்டாரு, தூங்குறதுக்கு போயிட்டாரு அவரு.
பாய்.
கண்ணு சொக்குது கைஸ்.
கண்ணு சொக்குது கைஸ்.
பாய்.
<laughs>
அவ்வளோதான், பாய்.
பாய்.